அப்போ அவனை எப்படி தள்ளப்பட்டது இந்த பூமினா, அற்பமா எண்ணி தள்ளப்பட்ட காரியம். இயேசுவை அற்பமா எண்ணுனாங்க. அந்த இயேசுவை அற்பமா எண்ணப்பட்டு தள்ளி அவரை மாரிகளால் அடித்து சிலுவையில அடித்து மனிதனுடைய பாவங்கள் அக்கிரமங்கள் எல்லாம் அவர் மேல சுமந்து அதை ஏற்றுக்கொண்டு அவரு தன்னை தாழ்த்தினபடியினால் இந்த பூமியில இருக்கிற அத்தனை நபர்களும் அவருக்கு விரோதமாக எழும்பி நீதி செய்ய வேண்டிய ஆசாரியர்கள் எல்லாம் எழும்பி அவரை கொலை செய்தார்கள். அப்படிப்பட்ட அற்பமா எண்ணப்பட்ட அந்த இயேசுவை நிறுத்தினார் பேதுரு. அந்த அந்த நாமத்தை மகிமைப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார். அதனால அவருக்கு உண்டான விளைவு என்னன்னா, அநேக சபைகளுக்கெல்லாம் தலைவனாய் நிறுத்தினார். இன்னைக்கு நீங்களும் நானும் அப்படிதான் இருக்கிறோமா? இன்னைக்கு நீங்களும் நானும் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோமா? அதனால இன்னைக்கு தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய எந்த இடத்துல நீங்க மிஸ் பண்ணீங்க? ஏசப்பா என்கிட்ட என்னென்னலாம் சொல்றாரு. சில பேர்கிட்ட பைபிள் மூலியமா பேசுவார், சில பேர்கிட்ட சொப்பனங்களினால பேசுவார். சொப்பனம் என்னன்னாங்க, கனவுகளினால் பேசுவார். சில பேர்கிட்ட சில பேர்கிட்ட தரிசனங்களினால் பேசுவார். சில பேர்கிட்ட ஊழியக்காரர் மூலியமா பேசுவார். சில பேர்கிட்ட பிரசங்கம் மூலியமா பேசுவார்.
ஆமென்.
சில பேர்கிட்ட விசுவாசிகள் மூலியமா பேசுவார்.
ஆமென்.
சில பேர்கிட்ட ஆவியினால பேசுவார்.
ஹல்லேலூயா.
எப்படியெல்லாம் ஆண்டவர் உணர்த்துறாரு பேசுறாரோ அந்த வார்த்தைகளுக்கு நீங்க கீழ்ப்படிய உங்களை விட்டு கொடுத்தீங்கன்னா உங்களை ஆண்டவர் உயர்ந்த ஸ்தானத்துல இந்த பூமியில கொண்டு போய் நிறுத்த வல்லவரா
ஹல்லேலூயா. ஆ. ஆமென்.
நிறுத்துவார்.
இருக்கிறார்.
ஆமென்.
அநேக பேரை ரட்சிப்பு உங்க கரத்துல கொடுக்கப்பட்டிருக்கு.
ஹல்லேலூயா.
உங்களை சும்மா ரட்சித்து இங்க கொண்டுட்டு வந்து உட்காரலங்க, அது தேவனுடைய நோக்கம் இல்ல.
ஸ்தோத்திரம்.
உங்களை மட்டும்தான் ரட்சிக்கணும்னா நீங்க எப்ப மரிக்க போறீங்களோ அப்ப கூட ஆண்டவர் ரட்சித்து உங்களை பரலோகத்துக்கு கூட்டுக்க முடியும்.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
உங்களை ரட்சித்து இந்த பூமியில மேன்மையா வாழ வச்சு உங்களை புஷ்டியும் பசுமையுமாய் முதிர் வயதான காலத்திலையும் ஆண்டவர் நிலை நிறுத்துறாருன்னா, முதிர் வயதான காலத்திலையும் நம்மளை எப்படி நிறுத்துவாரா? புஷ்டியும் பசுமையுமா நிறுத்துவார்.
புஷ்டி நிறுத்துவார்.
ஆமென். ஆமா ஆண்டவரே.
அப்ப கனி தருகிற இடத்துல கடைசி வரைக்கும் நம்மளை நிறுத்துறாருன்னா தேவனுடைய நோக்கம் நீங்க மட்டும் வர்றது தேவனுடைய நோக்கம் இல்ல.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
நீங்க வர்றது தேவனுடைய நோக்கம். ஆனா உங்களை கொண்டு அநேகம் ஆயிரம் பேரை ரட்சித்து இந்த சபைக்கு நித்தியத்துக்கு நேராய், இந்த சபை வந்து ஒரு களஞ்சியம், இங்கே சேர்க்கப்படுகிற ஆண்டவர் வருகை வரும்போது அவருக்குள்ள இருக்கிற அலங்கரிக்கப்பட்ட அவருடைய எதிர்பார்ப்புக்கு அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டி எடுத்துக்கொள்ளப்படுவார்.
ஆமென். ஆமென் ஆண்டவரே. ஸ்தோத்திரம்.
சபையாகிய இந்த மணவாட்டி அவருக்கு ஏற்ற விதமாய் ஆயத்தமுள்ள மணவாட்டியா இருந்தா அவர் இரண்டாம் வருகையில வரும்போது இந்த சபை எடுத்துக்கொள்ளப்படும். அல்லேலூயா.
Hallelujah.
அப்ப ஒரு சபை வந்து அலங்கரிக்கப்பட்ட இடத்துல காணப்படணும். அலங்கரிக்கப்பட்ட இடம்னா எதுங்க? ஒரு மனுஷன் ரட்சிக்கப்பட்டு அந்த மனுஷன் ஒரு பெரிய சபையாய் மாற வேண்டும். அல்லேலூயா.
Hallelujah.
அந்த சபைக்கு நேரா உங்களை என்னை விட்டு கொடுக்கணும்.
Amen.
ஏசப்பா, நீங்க என்னை ரட்சித்தது உம்முடைய இரக்கம் ஐயா.
Amen.
நான் என்ன செய்யணும் இந்த பூமியில? என்னை இப்ப ரட்சித்த நோக்கம் என்ன?
உங்க தயவுதான்.
ஒரு வேலை கொடுக்குறாங்க ஒரு அதிகாரி ஒரு மனுஷனுக்கு, ஒரு ஆஹ் தோட்டக்காரரை வந்து ஆஹ் ஒரு இந்த தோட்டத்துல சுத்தம் பண்ணுப்பான்னு சொல்லி வேலை கொடுக்குறாரு.
ஆமென்.
அவன் சும்மா வந்து அந்த சின்ன இடத்த மட்டும் கொத்திட்டு அவன் சம்பளத்தை வாங்கிட்டு போக முடியுமா? இந்த பூமியில ஆண்டவர் ஒரு வேலை கொடுத்துட்டாரு உங்கள்கிட்ட. நீங்க வந்து விதையை போட்டு அநேக ஆத்துமாக்களை அறுவடை பண்ணுப்பான்னு. உங்களை எல்லாம் போய் யாரோ விதையை போட்டுட்டு போயிட்டாங்க, அது விளைஞ்சு அறுவடை பண்ணாம நிக்குது. சில பேரை விதை விதைக்க கூப்பிடுவாரு, சில பேரை அறுவடை பண்ண கூப்பிடுவாரு, சில பேரை நீர் பாய்ச்ச கூப்பிடுவாரு, சில பேரை உரம் தெளிக்க கூப்பிடுவாரு, சில பேரை அதுல உள்ள களைகளை பிடுங்க கூப்பிடுவாரு. அப்போ உங்களை என்னை எதுக்கு கூப்பிட்டாருன்னு உங்களுக்கு எனக்கு தான் தெரியும்.
ஆமென்.
நான் போய் பேசுனா ஒரு ஆள் ரட்சிக்கப்படுறாங்களா? அப்ப நான் அறுவடை தூதன், அறுவடையின் அழைப்பு, அறுவடையின் அபிஷேகம் என் மேல.
ஆமென். ஹalleluya.
இப்ப நான் போய் பேசுனா ஒருத்தவங்க இருதயத்துல பதிகிற மாதிரி பேச்சு ஆற்றல் அங்க வருது எனக்குன்னா, நான் தான் விதைப்பின் அபிஷேகம் பெற்றவன்.
ஆமென்.
நான் போனா ஒரு ஆத்மா வந்து தேற்றப்படுதுன்னா நான் தான் உரம் உரத்தை கொடுக்கிற, ஒரு புஷ்டியை கொடுக்கிற ஒரு அபிஷேகம் பெற்றவன் நான். அப்ப நீங்களும் நானும் பகுத்தறிஞ்சு செயல்படணும்.
ஆமென்.
எனக்கு பகுத்தறிவே இல்லைங்க, எனக்கு அப்படிப்பட்ட இடத்துல இல்லைன்னா இந்த பூமியில பிறந்த ஒவ்வொரு ஜீவராசிக்கும் பகுத்தறிவின் காரியத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார்.
ஹalleluya.
ஒரு பறவை அங்க இருந்து வருதுங்க, எங்க இருந்து?
ஆமென்.
எது எத்தனையோ ஊரை தாண்டி அடைக்கால்னு சொல்லுவாங்க, அது தங்கும் இடம்.
ஆமென்.
அந்த இடத்தை விட்டுட்டு எத்தனையோ ஊர்களை தாண்டி கொக்கு மடையா பல பறவைகள் வந்து இங்க உள்ள வயல்ல சாப்பிடுது.
ஹalleluya.
கரெக்டா இத்தனை மணிக்கு கிளம்புனா இருட்டு சூரியன் மறையறதுக்குள்ள நம்ம நம்ம அடைக்காலுக்கு போயிடலான்ட்டு அத்தனை பறவைகளும் சரியான நேரத்துக்கு இங்க இருந்து புறப்பட்டு சரியா போய் அடைக்கலான்னு அந்த இடத்துல போய் அடைக்கலம் அடைஞ்சிருது.
ஆமென். ஆமென். ஹalleluya. ஆமென். ஹalleluya.
அப்போ அதுங்களுக்கு எப்படி இப்பட்ட பகுத்தறிவை கொடுத்திருக்கிறார்?
ஆமென். ஹalleluya.
நம்ம அஞ்சு அறிவுன்னு சொல்றோம், அதுங்கள அதுங்களுக்கே அப்படிப்பட்ட அறிவை தராருன்னா மனுஷனா இருக்கிற தேவ சாயல்ல படைக்கப்பட்ட உங்களுக்கு எனக்கு எப்படிப்பட்ட காரியத்தை தந்திருக்கிறாரு?
ஆமென்.
அதனால பகுத்தறிஞ்சு நீங்க உங்களை அந்த பாதையில ஆண்டவருக்கு விட்டு கொடுங்க.
ஹalleluya.
நீங்க மட்டும் ரட்சிக்கப்பட்டு நீங்க மட்டும் பரலோகத்துக்கு வருவது சித்தமல்ல. உங்க குடும்பத்தார்கள், உங்க உறவுகள், உங்க நண்பர்கள் எல்லாம் ரட்சிக்கப்பட்டு அந்த தேவராஜ்யத்துக்கு வரணும். இப்ப ரட்சிக்கப்படுவதுன்னா என்ன பாஸ்டர் அப்படின்னா, அவன் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் இயேசு அவன் வாழ்க்கையில இல்லைன்னா அவன் ஏழைதான்.
அவன் தரித்திரன் தான். எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா வேணாலும் இந்த பூமியில இருக்கட்டுமே, அவன் வாழ்க்கையில இயேசு இல்லைன்னா ஏழைதான். ஏன்னா வேத வசனம் சொல்லுது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னையன்றி.
சத்தியமும் ஜீவனுமாயிருக்கு. வேற
ஆமா, எந்த விதத்திலையும் அந்த பரலோக ராஜ்யத்துக்கு போய் சேரவே முடியாதான். வேதம் துல்லியமா தெளிவா சொல்லுது.
ஒருவரும்
வேதத்துல உள்ள ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம வாழ்க்கையில நிறைவேறுதுன்னா அப்ப இந்த வார்த்தை எவ்வளவு உண்மையுள்ளதா இருக்குது பாருங்க.
பிரவேசித்து
நானே வழியும் சத்தியமும் ஜீவனும். நான் தான் வழிப்பா அந்த பரலோகத்துக்கு போறதுக்கு, அந்த ஜீவனுள்ள வாசலுக்கு போறதுக்கு நான் தான் வழி. அப்போ என் வழியை தவிர நீங்க எந்த வழியில ஓடி ஓடி இந்த உலகத்தையே ஆதாயப்படுத்தினாலும் உன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினால் உனக்கு லாபம் என்ன? என்ன சொல்லுதுங்க வேதம்? உலகத்தையே ஆதாயப்படுத்தி கொண்டாலும் உன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினா உனக்கு லாபம் என்ன? எவ்வளவு பெரிய மில்லியன் பில்லியனரா இருக்கட்டும், கோடீஸ்வரனா இருக்கட்டுமே, அவன் உலகத்தையே ஆதாயப்படுத்திக்கிட்டாலும் அவன் ஆத்துமாவை இயேசுவை அறியாமையே நஷ்டப்படுத்திக்கிட்டானா, இயேசு தனக்குள்ள வராதபடிக்கு அவன் இருதயத்தை இருக வச்சுக்கிட்டானா, அவனுக்கு லாபம் ஒண்ணுமே இல்லை. இங்க இருந்து ஒண்ணுத்தையும் எடுத்துட்டு போக முடியாது அவன். ஆனா நீங்களும் நானும் அப்படி அல்ல. இன்னைக்கு நம்ம மரிச்சோம்னா இன்னைக்கு அநேக ஆத்துமாக்களுக்கு சொந்தக்காரராய் ஆண்டவர் நம்மள அங்க வச்சிருப்பார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏன் எப்படி உங்களுக்கு எனக்கு தான் பரம ரகசியம் கொடுக்கப்பட்டிருக்கு.
Amen.
உன்னுடைய ரட்சிப்பு அநேக பேருக்கு பரவும்.
Hallelujah.
நீ இன்னைக்கு எழும்பி உன்னுடைய வல்லமையை தரித்துக்கொள் சீயோனே, எலும்பு எலும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள்.
Amen. Amen.
அப்ப என்ன எப்படி எழும்புறதுன்னா, நீங்க எழும்பாவிட்டா ஆபிரகாமுக்கு எங்க இருந்து வருங்க பிள்ளை? கல்லுகளினால இருந்து கூட பிள்ளை பெற செய்ய என் தேவனால் கூடுன்னு சொல்ற. கல்லுகள் போய் பேசுவோம் உங்க வேலைய.
Amen.
இன்னைக்கு எத்தனையோ ஹாஸ்பிட்டல் இருக்குங்க. இன்னைக்கு தேடி போவேனா மரண பீதியில, மரண அவஸ்தையில, மரணத்தின் உச்ச கட்டத்துல போய் நிற்கிறார்கள் மனிதர்கள். தேவ சாயல உண்டாக்குன மனிதர்கள். அவங்கள்ட்ட ஆற்றுவார் இல்ல, தேற்றுவார் இல்ல, ஆறுதல் சொல்ல ஆள் இல்ல, தேற்றுறதுக்கு ஆள் இல்ல, உதவி செய்ய ஆள் இல்ல, விசாரிக்க ஆள் இல்ல. ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, எவன் ஒருவன் சிறியவனா இருக்கிறானோ அவனை போய் நீ விசாரிக்கிற, அவங்கள நீங்க அவங்கள விசாரிச்சிருந்தீங்கன்னா என்ன விசாரிச்சதா அர்த்தம். இன்னைக்கு அவங்க உடை இல்லாதவனுக்கு நீ உடை கொடுத்திருந்தா நீ எனக்கே செஞ்சதா அர்த்தம். ஏழைக்கு இறங்குன்னா எனக்கு கடன் கொடுத்ததா அர்த்தம். அப்போ இந்த சிறியவன் ஒருத்தவனுக்கு என்னெல்லாம் உதவி செய்யறியோ அது எனக்கே செய்ததா அர்த்தம். நீங்க நம்ம போய் செய்யறது கிடையாது பாருங்களேன். நம்ம நம்மளே தான் பார்த்துட்டு உட்காந்துருக்கோம். ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். ஆனா வேதம் என்ன தெரியுமா சொல்லுது? யோபு தன் சிநேகிதர்களுக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவனுடைய சிறையிருப்பை மாற்றினாராம்.
Amen.
ஆமென்.
Amen. Amen. Hallelujah.
மற்றவர்களுக்காக நம்ம போய் செய்கிற அந்த நன்மை எல்லாமே அது நம்மளுக்கு செய்த நன்மை, நம்மளுக்கே நம்ம செய்கிற நன்மை.
Amen.
நீ வியாதியா கிடக்கும் போது உன்னை விசாரிக்க தேவனே வருவார். ஆனா நீ வியாதி உள்ளவனை விசாரிக்க போயிடணும். நீ தரித்திரனா இருக்கிறவனை போய் தாங்க போனீங்கன்னா நீ தரித்திரப்படும் போது உன் வாழ்க்கை தரித்திரமே இல்லாம ஆண்டவரால நடத்த முடியும். உனக்கு கொடுக்கிறது எல்லாமே ரெட்டிப்பாய் மாறணும்னா நீ உனக்கு உரியதை தேவனுக்காக பயன்படுத்தி பார்க்கணும். இந்த ரகசியம் தெரியாது பாருங்க. உங்களுக்கு காலை கொடுத்திருக்கிறார், கால்நடையா போய் ஒரு சுவிசேஷம் சொல்லி பாருங்க. உங்களுக்கு வண்டியை கொடுத்திருக்கிறார், வண்டியில எடுத்துட்டு போய் ஒரு நாலு ஃப்ரெண்டுகளை போய் பார்த்து சுவிசேஷம் சொல்லிட்டு வாங்க. தெரியாத நபர்கிட்ட சொன்னாதான் நம்மளுக்கு ச- கோபம் வருது, சண்டை வருது. தெரிந்த நபர்கள்ட்ட உங்க நண்பர்கள்ட்ட சொல்லுங்க. உயிருக்கு உயிரா பழகுற ஒரு ஃப்ரெண்டு கிட்ட சொல்ல முடியாது உங்களால. எல்லாமே ஆத்துமா தானங்க. இந்த விலைய ஒரு பாவி மனம் திரும்பினா பரலோகமே சந்தோஷப்படுதான். ஒரே ஒரு பாவி மனம் திரும்பினா. இன்னைக்கு பிரதான பாவி யாரு தெரியுங்களா? சபையில ரட்சிக்கப்பட்டு நம்ம உட்கார்ந்துகிட்டு நம்ம வாழ்க்கையை நம்மளே பார்த்துக்கிட்டு நம்ம மேன்மையை குறிச்சே யோசிச்சுக்கிட்டு நம்ம உயர்வு, நம்ம ஆசீர்வாதம், நம்ம சுகபலன் இதை மட்டுமே கவனிச்சுக்கிட்டு இருக்கிறோம்ல. நம்ம சிறையிருப்பு சிறையிருப்புலதான் இருப்போம். யோபு ஆவிக்குரிய மனுஷன் தான். அவன் சிறையிருப்பு எது வரைக்கும் மாறல? தன் சிநேகிதர்களுக்காக வேண்டுதல் செய்யற வரைக்கும் மாறவே இல்லை. அவன் பத்து பிள்ளைங்களை இழந்துட்டான். இந்த சைடு பிள்ளைங்களை இழந்துட்டான், இந்த சைடு சொத்தை இழந்துட்டான், இந்த சைடு சரீர சுகபலன் ஆரோக்கியத்தை இழந்துட்டான், இந்த சைடு நண்பர்களை இழந்துட்டான், இந்த சைடு உறவுகளை இழந்துட்டான், இந்த சைடு தன்னுடைய செல்வ சீமானா இருந்தவன் ஒரு பிச்சைக்கார ரேஞ்சுக்கு வந்துட்டான். ஆனா அவனோட சிறையிருப்பு எப்ப மாறினதா வேதம் சொல்லுது? எப்ப மாறினதுங்க? தன் சிநேகிதர்களுக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவனுடைய சிறையிருப்பை மாற்றினார்.
ஆமென்.
மற்றவர்களுக்காக நீ பிரயாசப்பட தேவன் நிமித்தமா, என் இயேசு நாம மகிமைக்காக நிமித்தமா இந்த பூமியில நீ செயல்படும் போது அது அப்படியே உங்களுக்கே ரெட்டிப்பான ஆசீர்வாதமா திரும்பி வருங்க. இந்த வேத ரகசியத்தை நீங்க புரிந்து கொள்ளுங்க. அல்லேலூயா.